வணக்கம். அதிர்ஷ்டமும் செல்வ செழிப்பும் நம்மை தேடி வர நாம் என்ன பண்ணணும்னா, ஒரு சில சில பரிகாரங்களை நம்ம செய்வதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அவை வந்து நம்ம தேடி வரும். அதாவது வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர ஹோரையில், அதாவது காலை ஆறு மணி முதல் ஆறு பதினைந்து மணி வரை, மதியம் ஒன்று முதல் ஒன்று பதினைந்து மணி வரை, மாலை எட்டு மணி முதல் எட்டு பதினைந்து மணி வரை இந்த இடைப்பட்ட நேரத்தில் கல்லுப்பு வாங்க வேண்டும். இதனால் மகாலட்சுமி தாயார் நமது வீட்டிற்கு வாசம் புரிவாள். மேலும் வெள்ளிக்கிழமை அன்று ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர்த்து அரிசி வாங்குவது நமது வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் வெள்ளிக்கிழமை அன்று சமையலில் கீரையை சேர்த்து கொண்டால் அது மிகவும் அதிர்ஷ்டத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் வெள்ளிக்கிழமை அன்று நெல்லிக்கனிகளை பெண்கள் உண்ணக்கூடாது. அன்றைய நாளில் அரிசி புடைப்பது, அரிசியை வறுப்பது இவை நமக்கு துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த டயத்தில் வந்து நீங்கள் உப்பு இதை நீங்கள் வாங்கி பாருங்களேன், உங்களுடைய வாழ்வில் எப்படி எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வருதுன்னு உங்களுக்கே நன்றாகவே தெரியும். நன்றி.